பட்டா ஒரு விஷயம், அது கேமராவில் கேட்கலாமான்னு தெரியல, நான் அது ஃபஸ்ட் டைம் உங்கள்கிட்ட கேட்டுடுறேன், சரியா?
ஆ,
ஏன்னா டாஸ்மாக்கை பற்றி தான் கேட்க போகிறேன்.
என்ன விஷயம்?
டாஸ்மாக்கை பற்றி, ஏன்னா நம்ம டாஸ்மாக்கை பற்றி பேச ஆரம்பிச்சாலே இங்கெல்லாம் வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்மள.
அப்படியா?
அதனால தான் கேட்குறேன். நம்ம ம் அதை நம்ம சைலண்டாக பேசிடலாம்.
ஆமா, அது என்னமோ ஒதுக்கப்பட்ட மாதிரி தான் பேசுவாங்க. பரவாயில்ல, கேமராலே பேசலாம்.
கேமராவில் பேசலாம், ஆனில் தான் இந்த கேமரா.
ஆமா ஆமா, ஆளு தான் இது, பரவாயில்ல பேசு. கட் பண்ணு.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். உங்களை மீண்டும் மொட்டை போகிற சேனலுக்கு அன்போட வர இருக்கேன். நான் உங்கள் சுருட்டை நண்பர் பரட்டை. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நண்பரே சொல்லிட்டார், டேரெக்டாக கேள்வி கேட்க போகிறேன்.
கண்டிப்பா.
இப்போது டாஸ்மாக்கில் ஓகேவா, அரசாங்கம் வந்து விலை உயர்த்துறாங்க. அந்த விலை உயர்த்துறது வந்து அரசாங்கத்துக்கும் இல்லை அந்த கடை ஊழியருக்கு மட்டும் தான் தெரியுதே தவிர மக்களுக்கு தெரியறதில்லை. ஏன்னா ஓகே, மன்னிக்கணும், மதுப்பிரியர்களுக்கு தெரியறதில்லை.
மக்கள் இல்லை, மது பிரியர்கள்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில மதுப்பிரியர்கள் வந்து என்கிட்ட அது வந்து ஒரு குறையாக சொல்கிறாங்க. ஒரு கடையில் போனால் பத்து ரூபா வாங்குறாங்க, ஒரு கடையில் போனால் இருபது ரூபா வாங்குறாங்க, ஒரு கடையில் போனால் முப்பது ரூபா வாங்குறாங்க. நான் அப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு வாங்குறாங்கப்பா, எங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. இதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியுமா?
இல்ல, இது வந்து எனக்கும் வந்து சில மது பிரியர்கள் வந்து இதை வந்து இதை பத்தி நீங்க ஒரு வீடியோ போடுங்க உங்க சேனல்ல அப்படின்னு கேட்டாங்க.
சரி.
நான் தான் சரி டாஸ்மாக் மது இந்த மாதிரி நம்ம ஏதாவது டாபிக் பேசினாலே அப்படி ஒரு மாதிரி தீண்டத்தாகாத மாதிரி பார்ப்பாங்க. அது பொதுவாகவே வந்து நடைமுறையாக இருந்துட்டு இருக்கு நம்ம ஊர்ல.
ஆமாம்.
ஆனா டாஸ்மாக் மூலமா தமிழ்நாடு அரசுக்கு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருதுன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? இது மட்டும் இல்லாம பல தொழிலதிபர்கள்ன்ற பேர்ல நிறைய பேருக்கு வெள்ளையாகவும் கருப்பு பணமாகவும் பல கோடி வந்து ஒரு நாளைக்கே வருமானமா டாஸ்மாக் மூலியமா வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. புரியுதுங்களா? ஸோ அதனால அதை பத்தி பேசுறது ஒன்றும் தவறு கிடையாது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பொருளாதாரமா இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. ஒரு பொருளாதாரத்தையே முடிவு பண்ணக்கூடிய தமிழக பட்ஜெட்ல ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து இந்த பணம் பங்கு வகிக்குது.
ம்
அந்த அளவுக்கு வந்துருச்சு. சரியா? அதனால அதை பத்தி பேசலாம், தப்பில்லை.
ம்
என்னன்னா புதுசா வந்து விலையை ஏத்துறாங்க. என்னன்னா தமிழக அரசு வந்து வருமானம் பற்றாக்குறைன்றதால, வருவாய் பற்றாக்குறைன்றதால எதெல்லாம் கை வாங்க முடியுமோ கை வச்சு ஏத்திட்டாங்க.
சரி.
அதாவது சொத்து வரியெல்லாம் டபுளா ஏத்திட்டாங்க, மின்சார கட்டணம் ஏத்திட்டாங்க, பத்திரப்பதிவுல ஏத்திட்டாங்க.
ம்
அடுத்து வேற என்ன டாஸ்மாக் தானே அதையும் ஏத்தலாம் சொல்லிட்டு ஏத்திட்டாங்க.
ம்
ஸோ இதுல இருந்து என்னன்னா இந்த ஏதோ குறிப்பிட்ட அளவு, அதாவது குறிப்பிட்ட இப்போ ஒரு நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள அந்த மாதிரியான விற்கக்கூடிய மதுபானங்கள்ல வந்து பத்து ரூபாய் உயர்த்துறதாகவும், இரநூறுபாலேருந்து இரநூத்தம்பது ரூபா விற்கக்கூடிய மதுபானங்கள்ல இருபது ரூபா உயர்த்துறதாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. சரிங்களா?
சரி.
இன்னும் அது வெளிப்படையா ஒரு வெள்ளை அறிக்கை இன்னும் வரல டீட்டெயில்டா, அது யாருக்குமே வரல, கடை முன்னாடி எல்லாம் வைக்கல.
ஆமாம்.
அதனால சொல்ல வரல, நான் ஒரு ஒரு சாதாரண பாமரனா பேசுறேன்.
ம்
நெட்லாம் போய் பார்த்தா இருக்கும், டாஸ்மாக் நெட்ல இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா ஒரு ப்ராப்பரான விலைப்பட்டியல் கடை முன்னாடி எல்லாம் வந்து வைக்கப்படலை.
ஆமாம்.
சரிங்களா? ஒரு ஷோ பண்ணணும், அதாவது ஒரு புதுசா அந்த மதுப்பிரியர்கள் வராங்கன்னா அவங்களுக்கு இந்த இந்த விலை இவ்வளவு ஏறிக்கு தெரியணும்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து இது இது ஒரு சாதகமா எடுத்துட்டு கடை ஊழியர்கள் வந்து ஆல்ரெடி தெரியல பத்து ரூபா எடுப்பாங்க. இப்போ என்ன பண்றாங்க, ஒரு பாட்டில் எக்ஸ்ட்ரா இருபது ரூபா வாங்குற அளவுக்கெல்லாம் கடைகள் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு புகார்கள் வந்தோன்னு இருக்குது. இது அரசு வந்து கண்டுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்களுக்கே போகுது, இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு போகுது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி வாங்கினாருன்னு புகார் இருந்தால் தான் ஒருத்தர் உள்ள வச்சாங்க. ஏதாவது மாற்றம் இது ஒரு கூட ஒரு விஷயமா வச்சாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த பணம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய புகார் இருக்குது. வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரீசெண்டாக இந்த மூணு வருஷம் இந்த அரசாங்கத்தில் பெண் குறிப்புங்க, இது வந்து டாஸ்மாக்னு ஒன்று உருவானதுலேருந்து வாங்கப்பட்ட பணம் தான் இது. இந்த கூடுதலாக வாங்குறது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு ரூபாய் வாங்குறது வந்து ஆரம்பிச்சது. இது ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா மாதவன் நடிச்ச ஒரு படத்துல இது ஒரு காட்சியாகவே வச்சிருப்பாங்க. ஒரு கடத்து கடையில போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குவாரு. அவன் வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி ஓடி ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குவான். அதுக்கு வந்து மாதவன் கேட்பாரு, ஏங்க எக்ஸ்ட்ரா வாங்கினா நான் கூலிங் வச்சு கொடுக்குறேன்ல ஃப்ரிட்ஜில், அதுக்கான அது ரெண்டு ரூபாய் அப்படின்னு. பேட்லேயே அந்த கடையை அடிச்சு ஓடிப்பாரு மாதவன். அந்த படம் பேர் வந்து எவனோ ஒரு ஒன்று, அந்த ஆ எவனோ ஒருவன் அந்த படம் பேரு
யாவரும் நலம். அது கமல் சார். ஆ சரி, ஓகே.
எவனோ ஒருவன். இது வந்து இதுங்க நம்ம என்ன சொல்றது, அந்த மாதிரி தான் வரும். சரி, படம் பேர் என்ன இதில் போடுறோம், சங்கீதா ஹீரோயினா இருப்பாங்க.
ஆமாம், சங்கீதா கூட இருப்பாங்க. சங்கீதா கூட.
யார் மேலே வந்து அது பேய் படம்.
புரியுது புரியுது புரியுது.
இது வந்து ஒரு ஒரு பொது என்ன சொல்றது, ஒரு பொதுநல விரும்பி மாதிரி ஆயிடும். அந்த படத்துல இப்படி ஒரு டாபிக் வரும். எப்போ நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு பீரியட்ல வந்த படம் இது. அதுக்காக ரிமைண்ட் பண்றேன். ஸோ அப்போதுலேருந்தே தான் இந்த இது இருக்குது. ரெண்டு ரூபா ஆச்சு, அப்புறம் அஞ்சு ரூபா ஆச்சு, இன்னைக்கு வந்து பத்து ரூபா, இருபது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இது வந்து நல்லது இல்லை. இது வந்து ஒரு பிளாக் எக்கனாமி. அது வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கடையில கருப்பு பணமா இருபதாயிரம் முப்பதாயிரம், இது யாருக்கு போகுது, எங்க போகுது, இதெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டவங்க பார்க்கணும். புரியுதுங்களா?
ஆமாம், அரசியல் பேசாத, வழக்கு போட்டுற போகிறாங்க.
இல்ல இது பேசலாமே, தப்பே கிடையாது. ஏங்க கருப்பு பொருளாதாரங்க இதெல்லாம் வந்து இன்னும் உங்களோட வரி பணம் எங்களோட வரி பணங்க, அதெல்லாம் பேசலாமே, தப்பே கிடையாது.
ம் ம்
வந்து ஏங்க இப்போ அரசு வந்து இருபது ரூபாய் இல்லைங்க, இரநூறு ரூபாய் கூட விலை ஏற்றலாம். அது வந்து அரசாங்க கஜானாவுக்கு போகிற பணம், புரியுதுங்களா? வரியோடு போகிற பணம். அது வந்து திரும்பி மக்கள் நல திட்டமாக நமக்கு தான் வரும், அது தவறே கிடையாது.
சரி,
ஆனா இந்த பில்லுல எல்லாமே எம்ஆர்பியை தாண்டி கூடுதலா வந்து அவங்க தனிப்பட்ட பிளாக் எக்கனாமி கருப்பு பணம் வாங்குறாங்க. இது யாருக்கு? இது வந்து கெட்ட வேலைகளுக்கு தான் போகும்.
புரியுது புரியுது புரியுது.
கருப்பு பணம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்குன்னா தவறான செயல்களுக்கு மட்டும் தான் பயன்படுத்துவாங்க. அதுக்காக தான் இதை பேசுறது.
மறைமுக காரியங்கள்.
வெள்ளையா இருக்கக்கூடிய பணம், கணக்குல வர பணத்தை வந்து தவறான செயல்களுக்கு பயன்படுத்த முடியாது. பயன்படுத்தினா அவன் வந்து லிஸ்ட் அதுக்கும் பில்லு வச்சாங்கல்ல, அதனால அதை பண்ண மாட்டாங்க.
ம் ம்
ஸோ இந்த கருப்பு பணம்ன்றது வந்து தவறான செயல்களுக்கு பயன்படுறதுனால தான் இது இது மேல வந்து எந்த எந்த அரசாங்கமும் வந்து இதை ஊக்குவிக்க மாட்டாங்க. அதெல்லாம் சொல்ல வரேன். இந்த ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கடையில் இவ்வளோ கருப்பு பணம் எங்கே போகுது, எங்கே சேருது, இதை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் பார்க்கணும். இது வந்து சொன்ன பார்த்தீங்கன்னா மதுப்பிரியர்களின் கோரிக்கை.
அவங்க சார்பாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை, நாங்கள் அதான் அதான் அவங்களுக்காக.
ஆமா, அப்ப இவ்வளவு நேரம் பேச நான் கிடையாது, மதுப்பிரியர்கள் கோரிக்கை.
உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குல்ல, அவங்களுக்காக நாங்கள் சொல்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.